Hello guys, welcome to our vlog.
Hello guys, welcome to hello guys.
<laughs> இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் டே. ஆக்சுவலாக என்ன ஸ்பெஷல் டேனா, என்ன டேடா?
எங்க அம்மாக்கு happy birthday.
திவ்யாக்கு happy birthday.
Happy birthday to you.
Happy birthday to you. இப்போ நம்ம வந்து ஆக்சுவலாக கோயிலுக்கு போக போகிறோம். நாங்கள் எப்போவுமே
அம்மாக்கு போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தோடனே ஹாப்பி Birthday கேக் கட் பண்ணிடுவோம்.
ஆ சரி, சாயந்தரமாக கேக் கட் பண்ணலாம். இப்போ வந்து நாங்கள் வந்து ஆக்சுவலாக கோயிலுக்கு போக போகிறோம். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு தான் போக போகிறோம். எப்போவுமே எங்களுக்கு ஆஞ்சநேயர் கோயில் தான். நான் கிட்டத்தட்ட ஒரு எட்டாவது படிக்கிறதுலேருந்து எவ்ரி சண்டே ஆஞ்சநேயர் கோயிலுக்கு ஆக்சுவலாக போயிடுவேன். நடுவில் ஏதாவது கேப் விடுவேன், ஒரு ரெண்டு ரெண்டு வாரம் மூணு வாரம் கேப் விடுவோம். டக்குன்னு ஆஞ்சநேயர் தலையிலேயே தட்டி என்ன என்னை பார்க்க வரல, வா வா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும்.
அப்போ ஒன்றா தொட்டு வரும்.
அது திருப்பி அதுக்கப்புறம் போயிடுவோம். ஸோ இப்போவே வந்து டூ வீக்ஸ் டூ த்ரீ வீக்ஸாக போகல. இதோ இன்றைக்கி ஆக்சுவலாக இதோ கிளம்பிட்டோம்.
எங்க அம்மாக்கு இன்னைக்கு ஹாப்பி Birthday எல்லாம் அதுக்கு தான் போகிறோம்.
Happy birthday. நம்ம கோயிலுக்கு போயிட்டு ஆஞ்சநேயரை பார்த்துட்டு அம்மாவுக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்கலாமாடா?
ஹாப்பி Birthday. ஆ
என்ன கிஃப்ட் வாங்கி கொடுக்கலாம்?
அம்மாக்கு ஆ
வாட்ச் வாட்ச் வாங்கி கொடுக்கலாமா? நீ அம்மா கிட்ட சொல்லாத, ஓகேவா?
எனக்கு
நம்ம கோயிலுக்கு போயிட்டு நம்ம அப்படியே அம்மா வாட்ச் கடைக்கு போயிட்டு அம்மாவை நிறுத்திடுவோம். நிறுத்திட்டு Surprise அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலாக திவ்யா வந்து ரொம்ப வருஷமாகவே வாட்ச் கேட்டுட்டு தான் இருக்காங்க. நான் தான் அப்படியே
அது அந்த வாட்சே இல்லை எங்க வீட்டில், அது காணும்,
திவ்யாவுக்கு அம்மாவுக்கு வாட்சே இல்லை. என்னடா பழைய வாட்ச் ஒன்று இருந்துச்சு, அது அது வீணாக தானே போயிடுச்சு.
அது வீணா போயிடுச்சு.
அது நீ இவ தான் வச்சு விளையாடின்னு கிடந்தான். ஸோ அதனால் நம்ம கோயிலுக்கு போயிட்டு
அந்த டைம்ல ஓடும்.
கோயிலுக்கு போயிட்டு சாமி பார்த்துட்டு நம்ம வந்து
வீட்டுக்கு வந்து கேக் கட் பண்ணிடுவோம் சாயந்தரமா.
ஆமாம் ஆமாம் போயிட்டு வாட்ச் வாங்கிட்டு Surprise பண்ணிவிட்டு வரோம். ஓகே, ஹலோ காய்ஸ், நாங்கள் மதியம் கிஃப்ட் வாங்கவே போகல.
ஹலோ காய்ஸ்,
இல்லடா, என்ன பண்ணோம்? நம்ம வீட்டில் இருந்தோம், தூங்கிட்டோம்.
வீட்டில் இருந்தோம்.
கோயிலுக்கு போயிட்டு வந்து டயர்டாக இருந்துச்சா அப்படியே தூங்கிட்டோம். ஸோ இப்போ தான் நம்ம போக போகிறோம். இப்போ வந்து போயிட்டு கடையில் போயிட்டு
அம்மாக்கு கிஃப்ட் வாங்கினேன்.
அம்மாவுக்கு கிஃப்ட் வாங்கி Surprise பண்ணிவிட்டு
அப்புறம் இன்னொரு கடைக்கு போயிட்டு அம்மா கேக் வாங்கினேன். அப்புறம் இன்னொரு கடைக்கு போயிட்டு அம்மாக்கு கிஃப்ட் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துருவோம் நேரம்.
வீட்டுக்கு வந்து கேக் வெட்டிடுவோம்.
ஆமா
இல்லைன்னா கார்லேயே கேக் வெட்டிடுவோம்.
ஆமா ஓகே வாலா
ஓகேவா? ஓகே, போகலாமா? நம்ம அம்மாவுக்கு வந்து அந்த கடையில் போயிட்டு Surprise அப்படின்னு பண்ணலாம்.
கிஃப்ட் Surprise எடுத்து பார்த்தா அம்மா ஹாப்பியாய் வாட்ச் போட்டுலாம் பார்க்கும்.
ஓகேவா? அப்படி பண்ணலாமா? சரி, ஓகே, போகலாம். ரைட், அம்மா வந்துட்டாங்கோ.
ஓ ஃப்ரெண்ட்ஸ், லைக்
ஆ பாப்பா பாப்பா ஏதோ சொல்ல போறா. ஆ சொல்கிறா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சக்கரை பைஸ் பண்ணுங்க. ஏ ம் அம்மா
அவன் மைக் போட்டிருக்கா.
நாங்க பேசணும்.
அவங்க அம்மாவுக்கு கிஃப்ட்டுன்னு கிஃப்ட் வாங்கணும், வாட்ச் வாங்கணுன்ட்டு இவன் அவளுக்கு வாட்ச் பார்த்துட்டு இருக்கான். இவளை என்ன சொல்கிறது? எந்த வாட்ச் வேணும்?
டூ பேர் இருக்காங்களே. வாட்ச் வாங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
வாட்சை காட்டு, கிட்ட காட்டு.
ம்
Okay okay.
Okay then.
அவங்க அம்மாவுக்கு வாட்ச் வாங்கி வந்து அவள் வாட்ச் வாங்கிட்டான்.
வராங்க.
இப்போ என்னடா பண்ணணும்?
கேக் வெட்டணும்.
ஏன்டா அம்மா வேணாம் சொல்லுது.
கேக்லாம் வேணாண்டா,
வெட்டணும்
சின்ன பாப்பாவா இருக்கல, அவங்களுக்கு தான் வெட்டுவாங்க கேக்கு. நம் நான் அம்மாலாம் பெருசாயிட்டேன்ல, அதனால வெட்ட மாட்டாங்க.
வெட்டணும்.
குட்டி பாப்பாக்கு தான் கேக்லாம் கட் பண்ணுவாங்க.
இப்போ வந்து கேக் வாங்கி நீ வெட்டணும் தானே உன் பிளானு, கரெக்டா?
ம் ம்
கேக் வாங்கி நீ வெட்ட போறியா? சரி, அப்போ ஒரே ஒரு பீஸ் கேக் வாங்கிக்கலாம்.
ம்
ஒரு பீஸ் கேக் வாங்கி அதுல வந்து கேண்டில் வச்சு நீயே வெட்டிடு, ஓகேவா?
அவன் ஒரு பீஸ் கேக்கு அவங்க கத்திலாம் தர மாட்டாங்களே.
நம்ம வாங்கிக்கலாம்.
நம்ம பெருசாவே வாங்கிக்கலாம். பெருசா
சரி விடு, அவ பெருசா கேட்குறா.
அதான்டா, ஒரு பெருசா வாங்கி நீ சாப்பிட மாட்ட, வேஸ்டா தான் போகும்.
பெருசாவே நாளைக்கு
பெருசா இல்ல, கேக் ஒரு பீஸே இதை பாரு இவ்வளோ பெருசு வரும்.
அங்க நாளைக்கு ஸ்கூல் இல்ல, அப்ப எனக்கு கேக் வச்சு அனுப்பு.
அதுதான்டா இவ்வளோ பெருசு வரும் கேக்கு.
ஆ ஆ ஆ
அம்மாவும் கேக் இப்ப சாப்பிட்றது இல்ல, டேடியும் சாப்பிட்றது இல்ல, வேஸ்டா தான் போகும். அதனால ஒரு பீஸ் கேக்கே இவ்வளோ பெருசு இருக்கும்.
ஆ ஆ ஆ
அதுல நம்ம மெழுகுவர்த்தி வச்சுட்டு ஏத்திட்டு அம்மா வந்துட்ட கத்தி கொடுக்குறேன், நீயே வெட்டிடு, ஓகேவா?
ஆ ஆ பெருசாவா? ரொம்ப பெருசாவா?
ஆ, பெருசா தான் இருக்கும் கேக்.
ஏன் இப்படி போறா?
இங்கே கேக் வாங்கிட்டு பீச்சாண்ட போயிட்டு கேக் வெட்டிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடலாம்.
ம் ஆ ஆ
கேக் எடுத்துக்கிட்டே போயிடலாம்.
ம் ம் Okay.
ஓகேவா? Okay done. ஆ சரி.
அங்கே எப்படி கீழே வைக்க முடியும்? மண்ணா இருக்கு, மண்ணில் யாராவது கால் அடிச்சுட்டு போயிட்டாங்கன்னா அதோடய சாப்பிட முடியும்.
அது நம்ம பீச்சு தான். அங்கே பீச் உள்ளே இல்லைடா, பீச்சுக்கு வெளியவே.
ஆ பீச்சுக்கு வெளியிலையா?
ஆ வெளியே நம்ம உன் ஸ்கூல் கிட்ட போ, உன் ஸ்கூல் கிட்ட போவோம்ல, அங்கே தான்.
பீச்சுக்கு வெளியிலயே காருக்குள்ள. ஆ எங்க ஸ்கூல் கிட்டே நின்றுட்டு அங்கேயே அங்கேயே கேட்கணுமா?
உன் Birthday க்கு போய் நீயே கேக் வாங்கிடுவா போ.
Hi guys, first hi guys.
ஆக்சுவலாக இப்போ வந்து First hi guys, எத்தனை தடவை ஹாய் கைஸ் சொல்கிறேன்.
Hi.
திவ்யா வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு. ஆனால் எந்த ஒரு விஷயத்துக்கும் சோம்பேறித்தனம்லாம் படவே படாது. வீட்டு வேலை செய்கிறதா இருந்தால் கூட சரி, காலையில் எழுந்திரிக்கும், அது மட்டும் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிடும். செஞ்சு முடிச்சுட்டு இப்போ வீடியோஸ் எடுப்போமா, அதுக்கு அப்படியே அதுக்கு அந்த வீடியோஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடியே வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சிடும். யாரையும் எதிர்பார்க்காது. அது எப்படின்னு தெரியல. இப்போ என்னை பார்த்துக்கிறதும் சரி, பாப்பாவை பார்த்துக்கிறதுமே சரி, சண்டைலாம் வரும், நிறையா சண்டை போட்டுனே கிடப்போம். சண்டைலாம் போடுவோம்லடா நானும் அம்மாவும்.
Daddy அம்மா நினச்சி
அம்மே நானும் அம்மாவும் சண்டை போடுவோமாடா?
இல்லை போடுவேன்.
ஐ சண்டைலாம் நிறையா போடுவோம்.
எனக்கு கொண்டாட்டா போடுவேன், இல்லை விட்டுருவீங்க.
ஆ கொஞ்சோண்டு சண்டை போடுவோம், இல்லைன்னா விட்டுருவோம்.
நான் விட்டுருவீங்க. சன் அம்மா ஏதா
சண்டைலாம் நிறையா போடுவோம். இதை இவ அழுவ, சண்டை போட்டால் இவ தான் அழுவா, உடனே அழுவ ஆரம்பிச்சிருவான்.
அம்மாவும் அழுவோம்.
அம்மாவும் அழுவுமா.
டாடி அடிச்சா அம்மாவும் அழுவிட்டு நானும் அழுவோம்.
அம்மா டேடி அடிக்காதா?
அடிக்கும்.
ஆ டேடி டேடி வந்து அம்மாவும் அடிக்கும், அம்மாவும் டேடி அடிப்பேன்.
டாடி
அம்மா வந்து இவளை அடிப்பா. இதெல்லாம் ஒரு நார்மல் தானே. அது சண்டை போட்டாலும் அவ்வளோதான், அது ஒரு ஒன் டேக்குள்ளே அது அப்படியே நார்மலாக சரியாயிடும். கம்முன்னு ரெண்டு பேசின்னு தானே இருக்கேன். அதான் இந்த Birthday அதுவுமா நான் இதை ஷேர் பண்ணிக்கிறேன். திவ்யா இப்போ அவங்க கேண்டில் வாங்க போயிட்டு இருக்காளா நம்ம, அதனால அந்த டைம்ல இப்போ நம்ம சொல்லிட்டோம் happy birthday Divya, happy birthday mummy, happy birthday, happy birthday. ஓகேவா?
நான் பீஸா கேக்கா இந்த பரிடா
ஹாப்பி Birthday to you. நீ தான் பாடணும்.
எனக்கா? ஆ நான் இப்படி இருக்கு பீஸா கேக் இந்த
இது புடி.
நான் தான் சொன்னல, அவன் பீஸா கேக்குன்னு நினச்சின்னு இருக்கிறான் அவன்.
இப்படி இருக்கு.
நீ சொல்கிறது பீஸ் கேக்கு, அவன் சொல்கிறது பீஸா கேக்கு இல்லடா. நீ சொன்னது பீஸா கேக்குன்னு நினச்சின்னு
நாம
இதுதான்டா, இதுதான்டா அது.
போயிட்டான். அம்மே நீ என்னடா நினச்சா? பீஸா கேக்குன்னு நினச்சியா, பீஸ் கேக்குன்னு நினச்சியா?
இரு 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 இரு.
பீஸா கேக்கு
ஆ
யாருக்கு Birthday இன்னைக்கு?
அம்மாக்கு
ஆ, ஆனா நீ கேக் கட் பண்ணணும்னு கேக் வாங்க சொல்லிட்ட இல்ல?
கேக் பண்ணிட்டு நானே வெட்டுறேன்.
ஆ, இந்தா, இந்தா.
ஐயோ
ம் ம்
கத்தி கீழே வந்துச்சு. அதோ
அம்மா கால் மேலே தான் இருக்கு.
ஊ
டாடிக்கு ஊட்டி விட்றா.
வெட்டு வெட்டு
ம் சரி கூட்டு.
இந்தா
ஓகேவா? கவர்ல வச்சிடலாமா?
வச்சுட்டு காருக்குள்ள போய் வெட்டலாம்.
கேக் ஆனால் சூப்பராக இருக்குல்ல? ஆ சொல்கிறா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சர்க்கரை பைஸ் பண்ணுங்க.
ஏ.
ஏ.